வணக்கம். இப்போ என்னுடைய இந்த பழங்கால புஸ்தகத்திலேருந்து ஒரு இதை படிக்கிறேன். படிச்சுட்டு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். நீங்களும் உங்கள் மனசை திருப்தியாக பாருங்கள். ஏன்னா மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, உங்கள் மனசில் ஒரு நோய் குணமாகும் அப்படின்னு நம்பிக்கையோடு நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த நோய் கூடிய சீக்கிரம் விரைவாயிரும். இப்போ நான் பார்க்குறேன், வாசிக்கிறேன் பாருங்கள். ஒரு படி புங்கம்பூவில் ஒரு படி ஆவி நெய்யை சிறுக சிறுக விட்டு கிண்டி திரிகடு பிரமாணத்தில் கருவங்கச் செந்தூரம் ஒரு பணவடை வைத்து ஒரு மண்டலம் கொள்ள பிரமேகம் தீரும். இதை ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஜூம் அவுட் ஆயிருக்கு, சரியாக தெரியல. இருந்தாலும் உங்கள் மன திருப்திக்காக நான் காமிக்கிறேன், பார்த்துக்கிறேங்க. நான் வாசித்ததை அப்படியே நான் உங்களுக்கு காமிச்சேன். பட் ஜூம் அவுட்டாக இருக்கிறதுனால மங்கலாக தெரியுது. சரி, இப்போ வந்து இந்த புங்கம் மரம் எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு தெரியணும்ல, அதையும் இப்போ நேரடியாக காமிக்கிறேன், பார்த்துக்கிறேங்க. இந்த புங்க மரத்தினுடைய இலையை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இதுதான் அந்த புங்க மரத்தை இலை. புங்க மரம் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. ரோட்டு ஓரங்களில் பூரா இருக்கும் புங்க மரம். இந்த புங்க மரத்தினுடைய பூவை காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இதுதான் இந்த புங்க மரத்தினுடைய பூவு. இந்த பூவை அதாவது இப்போ இந்த மரத்தில் இப்போத்தே முட்டு விட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த முட்டுகள் பூரா பூவான பிறகு இதிலிருந்து நான் உருவி என் வீட்டில் வளர்கிறது. அதாவது புங்க மரம் புளிய மரம் புண்ணியவாங்கள் வைக்கும் மரம்னு இருக்குவாங்க. அந்த அடிப்படையில் எங்கள் வீட்டில் ஏதோ இறைவன் அருளால் இந்த மரம் வளர்ந்துருக்கு. இது சர்க்கரை நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு சின்ன முயற்சியை இறைவன் கொடுத்துருக்காருன்னு நினச்சிக்கிறேன். பாருங்கள், புங்க இந்த மரத்தினுடைய பூ முட்டுக்கல் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த முட்டை இந்த பூ மலர்ந்த பிறகு இதிலிருந்து எடுத்து இந்த பூவை என்ன செய்யணும், அதாவது உங்களுடைய கணக்குக்கு 100 கிராம் எடுத்துக்கிறீங்க. 100 கிராம் இந்த புங்க மரத்தினுடைய பூவை எடுத்துக்கிட்டு இதிலிருந்து என்ன செய்கிறீங்க, 100 மில்லி ஒரிஜினல் நல்லெண்ணெய். இவங்க சொல்லியிருக்காங்க நெய் வேண்டாம். காரணம் என்னென்னா சப்போஸ் ப்ரெஷர் வரும் அப்படின்ட்டு கொஞ்சம் பய உணர்ச்சி. அதனால் ஒரிஜினல் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறீங்க. ஒரிஜினல் நல்லெண்ணெய் இன்னும் 25 மில்லி குடித்தாலும் ஒன்றும் செய்யாது. ஸோ நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஒரிஜினல் நல்லெண்ணெயில் இந்த புங்க மரத்தினுடைய பூவை, அதாவது லேசாக கீழே ஏதாவது ஒன்றை விரித்து விட்டு, ஒரு பெட்ஷீட்டு கிட்ஷீட்டு ஏதாவது ஒன்றை விரித்து விட்டு உழுப்புணி எல்லாம் பூரா கொட்டிடும். ஸோ இந்த புங்க மரத்தினுடைய இந்த பூவை எடுத்து கொண்டாந்து கரெக்டாக ஒரு 100 கிராம் எடுத்து அதிலேருந்து என்ன செய்ய, மிக்சியில் நிழலில் காய போட்டு மிக்சியில் போட்டு அடித்து இந்த 100 கிராம் நல்லெண்ணெய் ஒரு 200 மில்லி ஊற்றிக்கிறங்க. ஏன்னா கிண்டி எடுக்கும்போது எண்ணெயில் குடிச்சிடும் அந்த பூவு சாறு குடிச்சிடுறதுனால உங்களுக்கு பத்தாது. அப்படிங்கையில் 200 மில்லி நல்லெண்ணெயில் வேக போட்டிடலாம். கண்டிப்பாக ஒரு 150 மில்லி தேரும். அந்த 150 மில்லியை என்ன செய்யறீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்பூனாக காலையில் பல்லை விளக்கிட்டு, ஏன்னா வெறும் வயிற்றுல தான் நீங்கள் அதை சாப்பிடணும். இந்த புங்க எண்ணெயை சாப்பிட்டீங்கன்னா சர்க்கரை நோய் கண்டிப்பாக ஒரு மாறுதலை கொடுக்கும் அப்படின்னு என்னுடைய புஸ்தகத்தில் உள்ளதை நான் காமிச்சேன். நேரடியாக காமிச்சதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை மற்றவங்களுக்கும் போய் சொல்கிறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.